பெரிய வடமபாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். எங்க சங்கத்தின் மூலமாக பயிர்க்கடன், மத்திய கடன், விவசாய கடன்கள், அனைத்து கடன்களும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது பல் சேவை சங்கத்தின் மூலமாக ட்ரோன் வசதி, அதாவது மருந்து தெளிப்பதற்காக ட்ரோன் வசதி, விவசாயிகளுக்கு பயிர்களுக்கு தெளிப்பதற்காக ட்ரோன் வசதியும், உழவுக்காக டிராக்டர் மூலம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடலெண்ணெய் உற்பத்தியும் தயார், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயும் உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சங்கத்தின் மூலமாக முதல்வர் மருந்தகம் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சங்கத்தில் அனைத்து வகையான பல்நோக்கு சேவைகளும் திறம்பட செயல்பட்டு வருகிறோம். அதே மாதிரி விவசாய உற்பத்தி பொருள்களை சந்தையிடுவதற்காக வண்டி வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சங்கத்தின் சிறப்பான சிறந்த சேவைகளை உறுப்பினர்களை கொண்டு சேர்ப்பதில் பெரிய வடமபாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் சிறந்த சேவையை செய்து வருகிறது என்பதை மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அரங்கத்தில் எங்களுடைய சங்கம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக கருதுகிறோம். இந்த விவசாயிகளுக்கு மென்மேலும் சேவை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம்.